ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். அனைவருக்கும் தை திருநாள் மற்றும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க தனுசு ராசி இந்த தை மாதம் எப்பேற்பட்ட யோக பலன்களை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? பொதுவாக தனுசு ராசியினருக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் ஒரு முக்கியமான ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் ஒரு முக்கியமான ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து தனுசு ராசியினருக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போதுங்க தனுசு ராசி அப்படின்னா மூல நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், பூராட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், உத்திராட நட்சத்திரமும் ஒன்றாம் பாதமும் சேர்ந்தது தாங்க இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். சரிங்களா? இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதியாகப்பட்டவர். அப்போ ஒன்றுக்கும் நாலுக்கும் அதிபதி தாங்க அந்த குரு பகவான். சரிங்களா? அப்போ இந்த தனுசு ராசிக்கு இந்த தை மாதம் எப்பேற்பட்ட யோக பலன்களை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, நான்கு விதமான ராஜ யோகங்கள் இந்த தை மாதத்தில் நான்கு கிரகங்கள் ஒரு கட்டத்துக்குள்ளே இணைஞ்சு நான்கு விதமான ராஜயோகங்கள் கொடுக்குறாங்க. அந்த நான்கு விதமான ராஜயோகங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று சூரியன், இன்னொன்று செவ்வாய், இன்னொன்று சுக்கிர பகவான், இன்னொன்று செவ்வாய் பகவான். சரிங்களா? இது போல் இந்த நான்கு கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு கட்டத்துக்குள்ளே கூடியிருக்கு. அப்போ அந்த எந்த கட்டத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்கு தனுசு லக்னக்காரர்களுக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானம் சொல்லக்கூடிய, வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய, குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவகத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. இவங்களுடைய யோக பலன் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போதுங்க முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்கு ஐந்துக்கும் பன்னிரெண்டுக்கும் உடையவன், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதியாக அதிபதியான செவ்வாய் பகவான் தன்னுடைய குடும்ப ஸ்தானாதிபதியில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ அந்த இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் போது நன்மையா தீமையா அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது அப்படி பார்க்கும்போது ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் நிற்கும் போது தனஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் வியாதியை ஏற்படுத்துவார், குடும்பத்தில் வியாதியை உண்டாக்குவார்.
அதே போல் தன்னுடைய குடும்பத்தில் திருடு பொருட்கள் திருடு போகும், திருடர்களுடைய பயத்தை ஏற்படுத்துவார். திருடர்களால் பயம். வீட்டில் பொன் பொருள் அத்தனையுமே நீங்கள் பத்திரமா கவனமாக ஏற்படுத்தி வச்சுக்கணும். சரிங்களா? இது செவ்வாய் பகவான் உங்களோட தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடியதுனால இருக்கக்கூடிய பலன். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா புதன் பகவான். புதன் பகவான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய தனுசு ராசிக்கு ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர் தாங்க புதன் பகவான். அதாவது கலஸ்தரஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியானவர் புதன். அந்த புதன் பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது புதனால் உங்களுக்கு நன்மையா தீமையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் ரெண்டாம் இடத்தில் நின்றால் அவமானம் உண்டாகும், பாதிப்புகள் ஏற்படுத்தும், அசிங்கத்தை உண்டாக்குவார். சரிங்களா? அப்போ அந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப உங்களுடைய பேச்சு வார்த்தைகளையும் நடவடிக்கைகளையும் பழக்க வழக்கங்களையும் நீங்கள் நிதானமாக இருக்கணும், பார்த்து பத்திரமாக இருக்கணும். சரிங்களா? அப்போது அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய தனுசு ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவருங்க. அப்போது ஆறாம் இடம் அப்படின்னா ருணரோக சத்ருஸ்தானம், பதினோராம் இடம் அப்படின்னு என்னங்க லாபஸ்தானம். இந்த ரெண்டு ஸ்தானாதிபதிக்கு இந்த ரெண்டு பாவகத்துக்கும் அதிபதியானவர் தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு தனுசு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ தனுசு ராசிக்கு ரெண்டில் சஞ்சாரம் செய்யும் போது சுக்கிர பகவான் நன்மையா தீமையா அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறது என்னங்க லட்சாதிபதியினோட கிரகம். தனம் அப்படிங்கிறது என்னங்க ரெண்டாம் இடங்கிறது தனம். அப்போது லட்சாதிபதியும் தனஸ்தானமும் ஒரு இடத்துல குடும்பம் எப்படி இருக்கும்? லக்ஷ்மி கடாட்சம் உருவாகும், தனம் பெருகும், பணம் புழக்கம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிற லட்சாதிபதி, ரெண்டாம் இடங்கிற தனம் அப்படிங்கிற பணம் பணத்தோடு சேரும்போது யோகத்தை கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்களா? அதே போல வந்து பார்க்கும்போது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமான அந்த இடத்துக்கு அந்த பாவகத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் லக்ன உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் கொடுக்கும். அந்த உடல் ரீதியில் வந்து பார்த்துட்டு மெயினாக கண் சம்பந்தப்பட்ட நோய் உண்டாக்குவார், பண நஷ்டத்தை ஏற்படுத்துவார். கண் சார்ந்த நோயை கொடுப்பார், பணம் சார்ந்த நஷ்டத்தை ஏற்படுத்துவார். சரிங்களா? இதில் கவனமாக நீங்கள் இருங்க. சரிங்களா? இந்த நான்கு கிரகங்களும் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள்ங்க இது. ஆனால் இந்த நான்கு கிரகங்களும் ஒரு கிரகத்தோடு இன்னொரு கிரகம் இணையும் போது அதில் சில பலன்கள் நமக்கு நன்மையும் தீமையும் கிடைக்கும். அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். அப்படி பார்க்கும்போதுங்க இந்த நான்கு விதமான யோகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சூரிய மங்கள யோகம், சுக்கிரமங்கல யோகம், புதன் ஆதித்ய யோகம், சதுரகிரி யோகம் அப்படிங்கிறது கொடுக்குதுங்க. இந்த நான்கு கிரகம் அந்த கட்டத்தில் இணைஞ்சு இருக்கக்கூடியதுனால. அப்போ அதன் போல் வந்து பார்க்கும்போது முதல்ல புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரி பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அப்படி பார்க்கும்போது புதன் ஆதித்ய யோகம்னு என்னங்க, சூரியனும் புதனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்து இருக்கிறது. சரிங்களா? அப்போ அந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது இதன் மூலமாக நீ உங்களுக்கு அரசாங்க வழியில் அல்லது பெரிய நிறுவனங்கள் மூலம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இந்த புதன் ஆதித்ய யோகத்தினால் என்ன நடக்கும்? அரசாங்க வழியில் அல்லது பெரிய நிறுவனங்கள் மூலிய மூலியத்தில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும், தனம் உண்டாகும். சரிங்களா? அப்போது அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சுக்கிரனும் புதனும், அதாவது இது வந்து லக்ஷ்மி நாராயண யோகத்துக்கு இணையான ஒரு பலன். அப்போ இந்த சுக்கிரனும் புதனும் இணைந்தால் இது என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, எளிதில் மற்றவர்களை நீங்கள் கவர்ந்து உங்களோட காரியங்களை சாதிப்பதில் வல்லவராக இந்த மாதம் இருப்பீங்க. எப்படிங்க? எளிதாக ஒருத்தரை நீங்கள் வசியம் செஞ்சிருவீங்க. அவங்கள வசியம் செஞ்சு அவங்கக்கிட்ட உங்களுடைய காரியங்கள் ஏதாவது நடக்க வேண்டியது இருந்தால் அதையும் சாதிச்சிருவீங்க. இது இந்த சுக்கிரனும் புதன் இணைவால் உங்களுக்கு நடக்கக்கூடிய செயல்பாடு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சூரியனும் செவ்வாயும் இணைந்தால் எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கும்? இதுக்கு பேர் சூரிய மங்கள யோகம் அப்படிங்கிறது பேருங்க. சரிங்களா? அப்போ அப்படி பார்க்கும்போது இந்த சூரியன் செவ்வாயினால் உங்களுக்கு என்ன பண்ணும்? ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியதுனால கண் எரிச்சல் இருக்கும். கண் எரிச்சல் கண்டிப்பாக இருக்கும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். சரிங்களா? பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கட்டாயமாக வரும். இந்த ரெண்டு பிரச்சனைகளும் அந்த சூரியனும் செவ்வாயினும் ரெண்டாம் இடத்துல சேர்ந்து இருக்கக்கூடியதுனால உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் இந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தும். சரிங்களா? அடுத்தபடியாக இந்த தை மாதத்தில் பொதுவாக நம்மளோட தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த தை மாதத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களின் பேச்சு திறமையில் மேல் அதிகாரிகளை கவர்ந்துடுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமையினால மேல் அதிகாரிகளை கவர்ந்துடுவீங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா மார்க்கெட்டிங் தொழில் செய்யக்கூடியவங்க மார்க்கெட்டிங் தொழில் செய்யக்கூடியவங்க அல்லது ஆசிரியர் வேலை செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் வந்து தனிச்சிறப்பான ஒரு மாதம்னு சொல்லி சொல்லலாம். மிகவும் சிறந்த ஒரு காலகட்டமே உங்களுக்கு இருக்கும். மார்க்கெட்டிங் செய்யக்கூடியவங்களுக்கும் ஆசிரியராக பணிபுரியக்கூடியவங்களுக்கும் ரொம்ப மிகச்சிறந்த ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது தொழில் செய்யக்கூடிய விதத்தில் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு பழைய பாக்கி அத்தனையுமே உங்களுக்கு வசூலாகும்.
கொடுத்த கடன் அத்தனையுமே வாங்கிடுவீங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு கொடுத்த கடன் அத்தனையுமே வாங்கிடுவீங்க. பழைய பாக்கி உங்களுக்கு வசூலாயிடும். தொழில் சார்ந்த வகையில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையோ பாதிப்புகளோ உங்களுக்கு கிடையாது. நன்மையை இந்த மாதம் அள்ளி கொடுக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த தை மாதத்தில் பொருளாதாரம் உங்களுடைய கை நில நிலவரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகும். எப்படி எதிர்பாராத பண வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். அந்த எதிர்பாராத அந்த பண வரவுகளால் தங்கம் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, அல்லது வீடு கட்டுவீங்க. இந்த மாதிரியான யோகங்கள் அத்தனையுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. சரிங்களா? உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் இந்த மாதம் ராஜா தனுசு ராசிக்காரர்கள். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த தை மாதத்தில் உங்களோட குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா குடும்பம் சார்ந்த வழியில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த குழப்பங்கள், உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள் கண்டிப்பாக அந்த குழப்பங்கள் அத்தனையுமே நீங்கி அமைதி நிலவும். எப்படிங்க? அமைதி நிலவும். சுப நிகழ்ச்சிகள் திட்டமிட்டபடி நடக்கும். குடும்பத்தில் உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள் அத்தனையுமே நீங்கி அமைதி நிலவும். திட்டமிட்டபடி சுப நிகழ்ச்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு நடக்கும். அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கும் திருமண யோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த திருமண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையில் போய் முடியும். சரிங்களா? அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தில் காதல் அப்படிங்கிற விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னா காதலால் நீங்கள் வெற்றி அடைவீங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்தில் வந்து நிற்கக்கூடியதுனால காதலாதி காதல்காரகன் அந்த இடத்துல வந்து நிற்கக்கூடியதுனால உங்களுக்கு காதலில் நீங்கள் வெற்றி அடைவீங்க. சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தை மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கண் எரிச்சல் கட்டாயமாக இருக்கும். பல் சம்பந்தப்பட்ட வகையில் பாதிப்புகள் ஏற்படுத்தும். முகம் சார்ந்த இடத்துல முகப்பருக்கள் உருவாகும். எப்படி முகம் சார்ந்த வழியில் முகப்பருக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்படுங்க. அந்த முகப்பருக்கள் கட்டாயமாக வரும். இந்த தை மாதம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மூணு நாலு எட்டுங்க. அதிர்ஷ்ட எண்கள் மூணு மூணு நாலு எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா மஞ்சள் இளம் சிவப்பு. மஞ்சள் இளம் சிவப்பு. இந்த தை மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா வியாழக்கிழமை நாளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி கொண்டக்கடலை கொண்டக்கடலை வாங்கி மாலையாக செய்து அந்த தெய்வத்துக்கு போட்டு வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இதுதாங்க இந்த தை மாதத்தினுடைய தனுசு ராசிக்காரர்களுடைய ராசி பலன். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.